ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் ஒரு அருமையான சொர்க்க பூமி, அதாவது நம்ம நேச்சரோட ஒண்டி வாழணும், அதுவும் இந்த மாதிரி ஒரு அவங்க அமைச்சு கொடுத்துருக்கிற லொக்கேஷனில் வாழணும் அப்படின்னா நம்ம கொடுத்து வச்சுருக்கணுங்க. அது மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் தார் ரோட் பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி சுற்றியும் ஃபென்சிங் போட்டு ஒரு அருமையான ஒரு ஃபார்ம் லேண்டு வித்து ஹவுஸோட சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த இது உள்ளே போய் பார்த்தாலே வாங்கணும்னு தோன்ற அளவுக்கு அவங்க பார்த்து பார்த்து அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தார் ரோட் பேஸ்லேயே அது அமைஞ்சிருக்குங்க. அருமையான ஸ்கொயர் சைட்டுங்க, ஸ்கொயராக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போகிறதுக்கு என்ட்ரன்ஸுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்ததும் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கார் தனியாக போகிறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு ஒரு பாத்து மாதிரி அமைச்சு கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டுங்க. அறுபத்தி ஆறு சென்ட் ஃபார்ம் லேண்டு சேலுக்கு வந்திருக்குங்க. உள்ளே என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரூட் மரங்கங்க. இப்போ நம்ம பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னா கேன்சர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது முள் சீதாப்பழம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மரங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இல்லாத ஃப்ரூட்ஸ் மரமே கிடையாது. அவ்வளோ அருமையான நிறைய ஃப்ரூட்ஸ் மரங்கள் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், போரெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர் வசதி, தண்ணி வசதிக்கு பற்றாக்குறையே இல்லைங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா தண்ணி வரக்கூடிய நல்ல ஒரு பெரிய போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா fruits ட்ரீ தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கார்னர் ஃபுல் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றியும் நல்லா லீ ஈடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னை மரங்கள்ங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்திப்பழம் மரங்க. ரைட் சைடில் பாருங்கள், அந்த பாத்துக்கு ரைட் சைடில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நட்டு வச்சுக்கிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம காவல் தெய்வம்லாம் இருக்குங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா அங்கே வந்து நாய் செட்டு மாதிரி அமைச்சிக்கலாங்க. இது பாருங்கள், இந்த மரம் என்ன மரம் தெரியுங்களா? வாட்டர் ஆப்பிள் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மரங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்ன மரம்னா நார்த்தங்காய் மரங்க. அதேமாதிரி எல்லா ஃப்ரூட்ஸ் மரமும் இருக்குங்க. போகிற வழியில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீத்தாப்பழம் மரங்க, நெல்லிக்காய் மரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரூட்ஸ் எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் மரங்களும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது உங்களுக்கு நெல்லிக்காய் மரம் பாருங்கள். சுற்றியும் நிறையா ஸ்பேஸ் கொடுத்து ஒரு அவங்க வந்து ரொம்ப பார்த்து பார்த்து ஆசையாக ஒரு இடத்துல வாழணும் அப்படின்ற அளவுக்கு சொர்க்க பூமி மாதிரி அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பாருங்கள், அருமையான ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. ஸ்டார் ஃப்ரூட் மரம் கூட இருக்குங்க. இங்கே எல்லா இப்போ ஃப்ரூட்ஸ் மரமே இல்லைங்க. ஒவ்வொரு சீசனுக்கு என்னென்ன பழம் வேணுமோ எல்லா சீசனுக்கு ஏற்ற மாதிரி பழங்கள் இருக்கக்கூடிய நிறைய மரங்கள் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு ஃபென்சிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு க்ரீன் கலரில் துணியில் சுற்றி வா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லெஃப்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் மரங்க, கொய்யா மரம்லாம் இருக்குங்க, ஆரஞ்சு மரம் இருக்குது, அதே மாதிரி சாத்துக்குடி மரம் இருக்குது, எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் மரமும் இருக்குது. உள்ளே வந்தது பார்த்திங்கன்னா பேக் சைடு சுற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஷெட்டு கொடுத்துருக்காங்க. வேலையாட்கள் தங்கக்கூடிய ஒரு ஷெட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வண்டியெலாம் நிப்பாட்டிக்கலாங்க. நேராக பார்க்குற பார்த்தீங்களா, அது என்ன மரம்னா அத்திப்பழம் மரங்க. ஆமாங்க, மர அத்தி சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மரங்க. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு நேச்சர் ஃப்ரூட்ஸ் என்னென்ன வேணுமோ, நல்ல ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், வண்டியில் உள்ள நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா ஷெட்டு ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஃபார்ம் ஹவுஸு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தங்க வச்சுக்கலாம், அந்தளவுக்கு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. நேராக பாருங்கள், இதாங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ். கேரளா ஸ்டைலில் சூப்பராக கட்டியிருக்காங்க. ஒரு அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த ட்ரீஸோடு ஒண்டி வாழ்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அந்தளவுக்கு சூப்பரான பிளானிங்கில் கேரளா ஸ்டைலில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பழைய காலத்து ஸ்டைலில் இருக்கும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கல்லுலேயே பில்லர் ஒர்க் போட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி திண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரீயாக ஒரு வண்டி போய் வர அளவுக்கு வீட்டை சுற்றியும் நல்லா ஒரு ஒரு ஃபென்சிங் போட்டு ரோடு மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றியும் அதே மாதிரி ஸ்கொயர்ஸ் டைப்பில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் வச்சு ஒரு பார்டர் டைப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல ஈடு லீடு இருக்கக்கூடிய தென்னை மரங்க. அருமையான கேரளா ஸ்டைலில் ஓண்டில் பதிச்சு சூப்பரான ஒரு கேரளா ஸ்டைல் வீடும் அங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மேலே ஏறி போய் பா காமிக்கிறேன். சூப்பராக திண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான திண்ணையெல்லாம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. சுற்றி பாருங்கள், ஓ கேரளாவில் எப்படிலாம் அமைச்சு கொடுப்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு திண்ணை அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல்லுங்க, கருங்கல்லே பில்லர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு ஒரு ஜாக் பாட்டுங்க. வயசான காலத்தில் நம்ம ஒரு நிம்மதியாக ஒரு அருமையான இடத்துல இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு சூப்பரான இடங்க. இது பாருங்கள், நம்ம பழைய காலத்து ஸ்டைலில் டோர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் சூப்பரான ஒரு டோரு, நல்ல ஸ்ட்ராங்கான தீக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணுறனால இவங்க பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேரளா ஸ்டைல் ஓண்டுங்க, ஓண்டு பதிச்சு நல்லா கூலிங்காக சில்லுன்னு இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் தங்கலாங்க உள்ளே, படுத்து தூங்கலாம், அந்தளவுக்கு பெரிய ஹாலுங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பெட்ரூமுங்க, தனியாக ஒரு அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றியும் நல்லா ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அங்கங்கே லேம்ப்லாம் பார்த்திங்கன்னா அருமையான டிசைனில் லேம்ப்பு செஞ்சு தொங்க விட்ருக்காங்க.
ஒரு பழைய காலத்து ஸ்டைலில் லைஃப் வாழணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடுங்க இது. இந்த சைட்லேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி வெளியே போய்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், லேம்ப்லாம் ஒரு சூப்பரான டிசைனில் ஒரு லேம்ப்பு தொங்க விட்ருக்காங்க. இங்கே லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அப்படியே வெளியே வந்ததும் காலையில் எந்திரிச்சு அப்படியே வெளியே வந்து உட்காந்தோம்னா அப்படியே ஒரு அருமையான சொர்க்க பூமியிலேருந்து வெளியே வந்து அப்படியே அந்த நே நேச்சரோட ஒன்றி குருவிகள் சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு அருமையான கேரளா ஸ்டைலில் இந்த வீடெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஸ்டே பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசான காலங்கள்லாம் வந்து இங்கே ஸ்டே பண்ணோம்னா எந்த கஷ்டமும் இல்லாமல் ஒரு மன நிம்மதியாக இருக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. சுற்றியும் நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சைடில் வெளியே வந்தீங்கன்னா அவுட் சைட்லேயும் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி துணி துவைக்கிற கல், அதே மாதிரி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வாழை மரம், முருங்கை மரம்லாம் வச்சு பின்னாடியும் நல்ல ஸ்பேஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. கடைசி காலத்தில் நான் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அமைதியான லொக்கேஷனில் நேச்சரோட ஒண்டி அது ஃப்ரூட்ஸு என்னென்ன பழங்கள் வேணுமோ ஆசைக்கு நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க, மரத்துலேயே பறித்து சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் இருக்குங்க. இந்த ஃபார்ம் லேண்டோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல Contact நம்பர் Contact பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பராக சந்திக்கிறேன். Thank you friends.